நல்ல படிப்பு வரணும் அப்படின்னாலே புதன் தான். அவர் வந்து புத்திகாரக்கன்னே பேர் அவருக்கு. ஸோ அவர் நாலாம் இடத்துல இருந்தா ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு அதாவது அகடமிக்ஸாக தான் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஒரு விஷயத்தை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கா, அவங்க அதை வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஏட்டு ல இருக்கக்கூடிய படிப்பு மட்டும் வாழ்க்கைக்கு உதவாது அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர்கிட்ட நம்ம பார்க்குறோம். பிஹெச்டின்னுவாங்க, போஸ்ட் டாக்லாம் பண்ணியிருப்பாங்க. நான் அவங்கள்ட்ட பேசிக் நாலேஜ் கூட இருக்காது. என்னடா இவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்கிறாங்க, எவ்வளோ மக்கா இருக்காங்களே நம்மளே நினச்சிப்போம். ஸோ லக்னத்துலேருந்து நாலாம் இடத்துல குரு இருந்தால் நல்ல படிப்பு இருக்கும், படிப்பு திறமை இருக்கும், கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாவது புதன், ரொம்ப அவங்க வந்து ஆஹ் நல்ல ஞானிகளாக இருப்பாங்க அந்த புதன் இருந்தா. புதனோட கேது இருந்தா கேட்கவே வேண்டாம். நீங்க வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க அப்படியே கரைச்சு குடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வேதம் படிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் கேது இல்லை குரு கேது காம்பினேஷன்ஸ் இருக்கும். ராகு நாலுல இருந்தால் தான் படிப்புல தடை வரும். கேது நாலுல இருந்தா படிப்புல தடை வராது. ஸோ அதை வந்து நீங்க ஜாதகங்கள்ல பார்த்துக்கலாம். ஒரு நல்ல ஸ்காலரா நான் வரணும், இல்லை ஒரு எனக்கு ஒரு நல்ல படிப்பு திறமை இருக்கணும் அப்படின்னா ஹயக்ரீவர், சரஸ்வதி, விநாயகர் மூன்று பேரையுமே முக்கோணத்துல வச்சு நீங்க வந்து அவங்கள வேண்டிக்கோங்க. விநாயகரும் சரஸ்வதியும் ஹயக்ரீவரையும் இந்த முக்கோணத்துல நம்ம எப்பொழுதுமே மனசுல வச்சிருந்தோம் அப்படின்னாலே படிப்புல வந்து அவங்க ஒரு பெரிய ஸ்காலரா வருவாங்க.